நீங்கள் கேட்டுட்ருக்கிறது கதைவாசம். உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்ருக்கேன். ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு முனிவர் காட்டில் கடுமையாக தவம் பண்ணிட்டு இருந்தார். அந்த பக்கமாக வந்த இரண்டு நபர்களில் ஒருத்தன் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். கூட வந்தவன் என்ன செய்யன்னு தெரியாமல் தவம் பண்ணிட்டு இருந்த முனிவரை எழுப்பி உதவி கேட்டான். தன்னோட தவம் கலைஞ்சு போன கோவத்தில் அந்த நபரை சாம்பலாக போகும்படி சபிச்சாரு அந்த முனிவர். மயக்கத்தில் இருந்த இன்னொருத்தன் மயக்கம் தெளிஞ்சு தன் கூட வந்தவனோட நிலைமையை பார்த்து அழுதான். அந்த முனிவர்கிட்ட தன் நண்பனோட சாபத்தை போக்குங்கன்னு கேட்டான். தம்பி, எனக்கு சாபம் கொடுக்க தான் தெரியும், எடுக்க தெரியாது. இப்போதான் என் குரு கிட்ட அதை கற்றுட்டு வர்றேன். நீ உன் நண்பனோட சாம்பலை பத்திரமா பாதுகாத்து வை. என் குருவை பார்த்து என்ன செய்யணும்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு அந்த முனிவர். தன் குருவை பார்த்த முனிவர் நடந்ததையெல்லாம் அவர்கிட்ட சொல்ல, அதுக்கு அந்த குரு, மனிதனோட முதல் எதிரியே அவனோட கோபம்தான். உன்னோட தவ வலிமையை நீ தியாகம் பண்ணுனா சாபம் தீர்ந்துடும்னு சொன்னார். ஐயோ, அப்படியெல்லாம் பண்ண முடியாது, வேற ஏதாச்சும் யோசனை இருந்தா சொல்லுங்கன்னு முனிவர் கேட்டார். சரியப்பா, தர்மபுரத்தில் கேசவன்னு ஒரு புண்ணியாத்மா இருக்கான். அவன் திருமணமாகி குடும்பத்தோட இருக்கிறவன். அவன்கிட்ட போய் அவனோட புண்ணியத்தில் ஒரு பகுதியை நீ தானமாக வாங்கிக்கோ, அதை வச்சு அந்த மனிதனை நீ காப்பாற்றலாம்னு சொன்னார். இவரும் கேசவனை தேடி தர்மபுரத்துக்கு போனார். கேசவன் வீடு முனிவருக்கு தெரியாது. அதனால் போகிற வழியில் ஒவ்வொருத்தர்கிட்டையா விசாரிச்சுட்டே போனார். அப்போது அந்த வழியாக ஒரு அழகான இளம்பெண் வந்தா. இந்த முனிவர் அவளையே உத்து பார்க்க அந்த இளம்பெண், முனிவராக இருந்துட்டு இப்படி ஒரு பொண்ணை உத்து பார்க்கலாமா, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டா. முனிவருக்கு கோபம் வந்து, ஏய் பெண்ணே, உன்னோட அழகுனால தானே உனக்கு இவ்வளோ கர்வம், நீ இப்போவே அவலட்சணமாக மாறுவேன்னு சாபம் கொடுத்தாரு. இன்னொருத்தன்கிட்ட கேசவனோட வீட்டுக்கு வழி கேட்டார். அந்த கேசவனோட பொண்ணு ரொம்ப அழகாக இருப்பா, அதனால தானே அவன் வீட்டுக்கு போக வழியை கேட்குற, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு கேட்டான். மறுபடியும் இவருக்கு கோபம் வந்து கேட்டவன் ஊமையாக போவான்னு சாபம் கொடுத்துட்டு போனார். அலைஞ்சு தெரிஞ்சு கடைசியாக கேசவனோட வீட்டை முனிவர் கண்டுபிடிச்சிட்டாரு. கேசவன் கிட்ட போய், என்னோட குரு உங்களை ஒரு புண்ணியவான்னு சொன்னார், நீங்கள் அப்படி என்ன தவம் பண்ணீங்க, என்னோட குருவே புகழ்கிற அளவுக்கு புண்ணியத்தை எப்படி சம்பாதிச்சிங்கன்னு கேட்டார். ஐயா, நான் என்னோட கடமைகளை தான் செய்கிறேன், எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுறேன். ஆசை, கோபம், பொறாமைன்னு எல்லாத்தையுமே என் மனசில் இருந்து அகற்றி சொல்லாலும் செயலாலும் நன்மையை மட்டுமே செய்கிறேன்னு கேசவன் சொன்னான். அப்போது நீங்கள் கடவுளை மனசில் நினச்சி தியானம்லாம் செய்கிறது கிடையாதான்னு கேட்டார். கடவுள் எல்லாருக்கிட்டையும் இருக்கார். மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலே அது கடவுளுக்கு நாம் செய்கிற பூஜை தியானத்துக்கு சமம் அப்படின்னு சொன்னான். அப்போது நான் செய்கிற தவம் வீண் வேலைன்னு சொல்கிறியா?
ஐயா, நான் உங்களை பற்றியோ உங்களோட தவத்தை பற்றியோ குறை சொல்லலை, என்னோட மனசில் பட்டது தான் சொன்னேன். உன்னை மாதிரி இருக்கிற நார்த்திகனை மன்னிக்கவே கூடாது. இந்த க்ஷணமே நீ கண் பார்வை இழந்து குருடா போவாய் அப்படின்னு சாபம் கொடுத்தாரு அந்த முனிவர். ஆனால் கேசவனுக்கு ஒன்றுமே ஆகலை. கேசவா, என்னோட சாபம் ஏன் உனக்கு பலிக்கலைன்னு கேட்டார். ஐயா, நீங்கள் வர்ற வழியில் நிறைய பேருக்கு சாபம் கொடுத்ததுனால உங்களோட தவ வலிமை நஷ்டமாயிடுச்சு. அதனால் இனி நீங்கள் யாருக்கு சாபம் கொடுத்தாலும் அது பலிக்காது. நீங்கள் என்கிட்ட கேட்க வந்த புண்ணியத்தோட ஒரு பகுதியை உங்களுக்கு தர்றேன். நீங்கள் சாபம் கொடுத்த எல்லாருக்குமே சாபம் நீங்கிரும். நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு இப்போ சாபம் கொடுக்கலாம்னு சொன்னான். தன் கோபத்தால் தான் செஞ்ச தவறுகளை நினச்சி வருத்தப்பட்டார் அந்த முனிவர். குருவே, கேசவன் அவனோட புண்ணியத்தை எனக்கு கொடுத்துட்டானே, அதனால் அவனோட சக்தி குறைஞ்சு போயிடுமா? மற்றவங்களுக்காக தன்னோட புண்ணியத்தை தானம் செஞ்சா அதுவே பெரிய புண்ணியம்தான். இதனால் அவனோட சக்தி முன்னை காட்டிலும் அதிகமாகும்னு குரு சொன்னார். தவத்தினால நிறைய சக்திகளை அடையலாம். ஆனால் எவன் ஒருவன் தன்னோட கடமையை சரியாக செய்கிறானோ, பிறருக்கு உதவிகள் செய்யறதையே குறிக்கோளாக வச்சிருக்கானோ, அவன்தான் தவம் செஞ்சு சக்திகள் பெற்ற தவ வலிமையுடைய யோகிகளை காட்டிலும் அதிக புண்ணியம் செஞ்ச புண்ணியவன். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.